மகா பெரியவர் அனுஷ உற்சவம் ஒரு பாடல். அம்மம்மா என்ன அதிசயம், இப்போதும் துணையாய் உள்ளாரே. அம்மம்மா என்ன அதிசயம், இப்போதும் துணையாய் உள்ளாரே. இல்லை என்று சொல்ல முடியவில்லை, இல்லை என்று சொல்ல முடியவில்லை. இன்றும் அவர் உள்ளாரே இதயத்தெல்லாம், இன்றும் அவர் உள்ளாரே இதயத்தெல்லாம். அம்மம்மா இது என்ன அதிசயம், இப்போதும் துணையாய் உள்ளாரே. இல்லை என்று சொல்ல முடியவில்லை, இல்லை என்று சொல்ல முடியவில்லை. இன்றும் அவர் உள்ளாரே இதயத்தெல்லாம், இன்றும் அவர் உள்ளாரே இதயத்தெல்லாம். அம்மம்மா என்ன அதிசயம், இப்போதும் துணையாய் உள்ளாரே. வாழ்ந்த காலத்தில் நடந்தது போல் இப்போதும் அதுபோல் நடக்கிறதே. வாழ்ந்த காலத்தில் நடந்தது போல் இப்போதும் அதுபோல் நடக்கிறதே. குறைகள் தீர்த்து வருகிறார், குறைகள் தீர்த்து வருகிறார். நல்ல வழி காட்டுகிறார், நல்ல வழி காட்டுகிறார். கேளாமலே தீர்வு தருகிறார், கேளாமலே தீர்வு தருகிறார். இதுவே பாரத அதிசயம், இதுவே பாரத அதிசயம். அம்மம்மா என்ன அதிசயம், இப்போதும் துணையாய் உள்ளாரே. வாழ்ந்த காலத்தில் நடந்தது போல் இப்போதும் அது போல் நடக்கிறதே, இப்போதும் அது போல் நடக்கிறதே. ஆதிசங்கரரின் அவதார பீடம், ஆதிசங்கரரின் அவதார பீடம். அலங்கரித்த மகா பெரியவர் மகிமை, அலங்கரித்த மகா பெரியவர் மகிமை.
இன்றும் இருக்கிறது, எப்பவும் இருந்திடுமே. சென்று பாருங்கள், தெரிந்து மகிழுங்கள். இன்றும் இருக்கிறது, எப்பவும் இருந்திடுமே. சென்று பாருங்கள், தெரிந்து மகிழுங்கள். அம்மம்மா என்ன அதிசயம், இப்போதும் துணையாய் உள்ளாரே. அனுஷத்தன்று உற்சவமாகவே, அனுஷத்தன்று உற்சவமாகவே அகிலம் எங்கும் நடக்கிறது, அகிலமெங்கும் நடக்கிறது. அனுஷத்தன்று உற்சவமாகவே அகிலமெங்கும் நடக்கிறது. கலந்து கொண்டால் கலக்கம் தீரும், கலந்து கொண்டால் கலக்கம் தீரும். நல்ல வழி கிடைக்கும், நல்ல வளம் சேரும். நல்ல வழி கிடைக்கும், நல்ல வளம் சேரும். அம்மம்மா இது என்ன அதிசயம், இப்போதும் துணையாய் உள்ளாரே. வாழ்ந்த காலத்தில் நடந்தது போல், வாழ்ந்த காலத்தில் நடந்தது போல் இப்போதும் அதுபோல் நடக்கிறதே, இப்போதும் அதுபோல் நடக்கிறதே, நடக்கிறதே.